எங்கப்பா
சாமி கீழே சாமி
எந்திரிக்க சொல்லுப்பா.
வந்திருக்கிறது யார் சாமி?
முத பிடிச்சிருக்க யாரா?
ஆம்பளை சாமி.
கையை மாத்திரம் ஐயோ கேப்பல.
ஐயோ, எங்க பிடிச்சிருக்காப்புல பாரு. என்ன சாமி என்ன சாமி பண்ணுது?
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கடா. இருடா டேய். ஐயோ நெரு நெருன்னு இருக்கு வாத்தா.
சாமி சாமி வந்திருக்கிறது யார் சாமி?
டேய் நான் தான்டா பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரா?
ஆமாத்தா, கீழே இருக்கு மண்ணை மட்ட தட்டத்துல மறைச்சிட்டேன்.
பிள்ளையாருன்னா தும்பிக்கை இருக்கணும் சாமி. எங்க? சரி சாமி.
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல பெருச்சாலியும் இல்ல, நான் தான் கடப்பார முடி.
சரிங்க சாமி. கடப்பார முனி சாமி.
என்னப்பா அந்த பிள்ளைக்கு குறை? ஆ சரிதா.
இந்த பிள்ளை கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு சாமி. வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட தங்கல சாமி.
புருஷன் எங்க இருக்கான்?
வெளிநாட்டுல இருக்கார் சாமி.
எத்தனை வருஷத்துக்கு வருவேன்?
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை
அஞ்சு வருஷத்துக்கு வந்த மயிருண்டா புள்ள வரக்கும்.
இருக்காதா?
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணு, புழு பூச்சி உண்டாயிரும்.
சரிங்க சாமி.
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகக்கூடாது இங்கிட்டு போகக்கூடாது, சென்டரில் நிற்கணும்.
நைட்டு ஒரு மணிக்கு சென்ட்ரல் நிக்கணுமா?
ஒரு மணிக்கு நல்லா லக்ஸு சாப்பாடு குளிச்சு, இடையில பேசினா நரம் வந்து வீரப்பறான்.
ஒரு மணிக்கு இந்த ஹமாமா சிந்தாலு. சரிங்க சாமி.
லக்ஸு சாப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
சரிங்க சாமி. விரிச்சு போட்டு அடடா எத்தனை மலம் சாமி?
எத்தனை முழம்?
இன்னைக்கு அது வந்துருச்சு சாமி மலம்.
ரெண்டு முழம் மல்லிகை போச்சு.
ஆமா.
என் சன்னதிக்கு வர சொல்லுங்கடா.
சரிங்க சாமி.
என் சன்னதி திறந்து கிடக்கும்.
திறந்து கிடக்கும்.
கடப்பாறை முனி போட்டு அனுப்புவேன் விபூதி எதை.
எதை சாமி? விபூதிய.
அப்படி சன்னதியில வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டில் போய் கொல்லப்புறத்தில் போய் குச்சி எடுத்து நோட்ட சொல்லி நிறைய புழுப்பூச்சி வந்துடும்.
சரிங்க சாமி. வாங்கி போட்டு என்ன சாமி?
புழுப்பூச்சி தானே கேட்டீங்க,
சாமி நீங்க புள்ள கொடுப்பேன்னு சொல்லி தான் சாமி அந்த புள்ள வந்திருக்குது.
அதை உங்க புருஷன்ட்ட கேட்கணும்.
நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
நம்ம கொடுக்கறதில்ல.
சரி எப்சிக்கு விட்டாச்சு.
வண்டியை போன வாரம் தான் வேலைக்கு விட்டுருக்கேன். இன்னைக்கு போய் நான் கேட்டு வந்து ஒரு வாரம் ஆகும்ட்டாங்க.
சரி ஓகே சாமி.